இங்கே வந்த உடனே எத்தனை கேமரா பார்த்து எனக்கு பயம் வந்துடுச்சு. எனக்கு என்னடா இது, அது வந்து பேசவே கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். ஒரு ரெண்டு வார்த்தை பேசலாம்னு சொன்னாங்க. அந்த மீடியா வருதான்னு சொன்னாங்க. ஒரு 2-3 பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க. இதுங்க இங்கே வந்து பார்த்த உடனே எனக்கு வந்து அது Election time வேறு, மூச்சு விட்டால் கூட பயமாக இருக்குது. ஸோ இவர் வந்து கம்ப்ளீட்லி இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணிவிட்டு வந்து இப்போது இதை இவ்வளோ பெரிய ஒரு எம்பையர் கம்ப்ளீட்லி இங்கே மட்டும் இல்லை, பெரிய டிஸ்ட்ரிக்டில் சேலம், கோயம்புத்தூர் அங்கெல்லாம் வந்து டிஸ்ட்ரிக்டெல்லாம் இது பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. சென்னை இந்தியாவிலே வந்து ஒரு மெடிக்கல் கேபிட்டல் அப்படின்னு சொல்றதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது ஒரு தமிழர்களுக்கு மிக பெருமைப்படக்கூடிய விஷயம். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு மெடிக்கல் சென்டர், அது especially and all organs, multiple organs transplant, அதுக்கு ஒரு ஸ்பெஷலைஸ் பண்ணி ஒரு சென்டர் பண்ணுறங்கிறது I think very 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 few. அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது வந்து I am really really happy. And இங்கே வந்து மாடர்ன் டெக்னாலஜி வந்து டெவலப் ஆகிட்டே இருக்குது. அந்த மாடர்ன் டெக்னாலஜி வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு வந்து எல்லாம் வந்து ஃபாரினில் வந்து எல்லாம் கான்டாக்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால அந்த எக்யூப்மெண்ட்ஸ் ஆல்சோ எல்லாம் மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து இம்போர்ட் பண்ணி இங்கே வந்து அக்யூமுலேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கம்ப்ளீட்லி கொலாபரேட் பண்ணி லண்டனில், ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஹாஸ்பிட்டல், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால அங்கே இருக்கிற டாக்டர்ஸும் வந்துட்டு இங்கே வந்து வந்து அவங்க வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க, வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, வேலை பண்ணுறாங்க. அங்கேருந்து வர்றாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நம்ம இந்தியாவோட ஒரு பெரிய ஒரு அறிவு இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஒரு திங் தேர் எக்ஸ்போஸ்ட். அந்த மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் வந்துட்டு அவங்க வந்து அப்டேட்டில் இருப்பாங்க. ஏன்னு சொன்னால் ஃபாரின்ல எல்லாம் வந்து ரிசர்ச் சென்டர் அதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் அதை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. That is most important. அது கொடுத்துட்டு அவங்க வந்து இந்த சயின்டிஃபிக்காக வந்துட்டு மெடிக்கலில் எல்லாமே வந்து அவங்க அப்டேட்டில் இருப்பாங்க. நாளுக்கு நாள் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். எப்படி அரசியலே வந்துட்டு Election time இல் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் எப்படி சேஞ்ச் ஆகுமோ அந்த மாதிரி அட்வான்ஸ்மெண்ட் மெடிக்கல் ஆகிட்டே இருக்கும். அந்த அப்டேட்டில் இருக்காங்க இவங்க எல்லாம். இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து திங்க் குளோபலி ஆக்ட் லோக்கலி அப்படிங்கிறது எனக்கு ஞாபகம் வருது. கம்ப்ளீட்லி எல்லாமே குளோபலில் இருக்கிற கம்ப்ளீட்லி எல்லாம் the best doctors இங்கே கொண்டு வந்து லோக்கலில் அவங்க வந்து வந்து இறக்கியிருக்காங்க. இது டெஃபினெட்லி ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இன்னொன்று வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஃப்ளாட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் விற்கிறாங்க. அந்த ஃப்ளாட்ஸ் விற்கும்போது அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் கொடுக்கும்போதெல்லாம் அவங்க வந்து இங்கே பக்கத்துலேயே வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது, பக்கத்துலேயே மளிகை கடை மார்க்கெட் இருக்குது, நீங்கள் வாங்குங்கன்னு சொல்கிறாங்க. பக்கத்துலேயே ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் இருக்குதுன்னு சொல்லி யாருமே பண்ணுறது கிடையாது. இது எல்லாத்தையும் விட ஹாஸ்பிட்டல் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
இப்போ வந்து யாருக்கு எந்த வயசுக்கு, பெரியவருக்கு இல்லை, எந்த வயசுக்கு யாருக்கு எந்த வியாதி வரும்னு தெரியாது. ஏன்னா எல்லாமே பல்யூட் ஆயிடுச்சு. காற்று, தண்ணி, பூமி, ஈவன் கலப்படம் எல்லாத்துலேயும்.